பண்ணினார், வறண்டு போகும்படி வீச பண்ணினார். ஏன் வறண்டு போகும்படி பண்ணினார்னா, ஜலம் பிரியணும், ஜனங்கள் நடக்கணும். ஓ ஹல்லேலூயா. எவ்வளவு நல்ல ஆண்டவர் பாத்தீங்களா? உங்களுக்காக எனக்காக இயற்கையினுடைய சூழ்நிலைகளை அவர் மாற்றுவதற்கு வல்லவராய் இருக்கிறார். ஏன்னா உங்க வாழ்க்கையில் ஒரு துவக்கத்தை ஆண்டவர் உண்டாக்கணும்னு ஆண்டவர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. உலகத்தில் உள்ளவர்கள் உங்களுக்கு உடன் இல்லாமல் போனாலும் உன்னதர் உன்னோடு கூட இருக்கிறார் என்பதை நீங்க மறந்து போக வேண்டாம். உங்கள் வாழ்க்கையின் முடிவல்ல செங்கடல், உங்கள் வாழ்க்கையின் துவக்கம் செங்கடல். ஹல்லேலூயா. பார்வோன் அசந்துட்டான், படை வீரர்கள் அசந்துட்டாங்க. ஒரு நாள் நம்ம யார எதை பார்க்கல, கடல் பிரிந்ததை பார்க்கல. இந்த ஜனங்களுக்காக கர்த்தர் இவ்வளோ இறங்கி கிரியை செய்கிறார் அப்படிங்கிற ஆச்சரியமான காரியத்தை முதல் முதலாக பார்வோனுடைய கண்கள் கண்டது.